இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். எங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பத்தக்கட்டையை வச்சு நாங்கள் போட்டோம். அது வந்து சரியாக வந்து வரலை.
கிணத்துல வேலை முடிச்சுட்டோம்னா நம்மளாலும் ஃப்ரீயா இருந்துட்டு போயிடலாம்.
அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து அணை மாதிரி கட்டி ஃபுல்லாக ஒரு சைடு ஃபுல்லாக தண்ணி வர விட்டு அதுக்கு மேலே சாக்கு பை மேலெலாம் வந்து மணல் போட்டு அது மேலே வந்து மணல் மேலே வந்து மீன் வந்து விழுகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
4 பேரா?
எனக்கு சரியாக தெரியலை கடைசியில் வந்து எப்படி பண்ணுறாங்க, எப்படி மீன் பிடிக்கிறாங்க என்னென்னு பார்க்கலாம்.
தெரியல மாமா.
ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டம்தான்.
என்ன பாப்பமா போவாங்க.
தண்ணி இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா வந்து மணல் மூட்டையெல்லாம் அடுக்கி அதுக்கு மேலே வந்து ஓடுற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ மணல் கொட்டி மணல் வந்து வெட்டி போட்டு அந்த தண்ணியை வந்து தேங்கி வந்து நிப்பாட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
பாப்போம்னா முட்டா போல வேலை தாண்டா பாப்போங்கிறேன். சரியா இருக்கு. நீங்க எங்க நெட்ல இந்த உள்பாக்கு இந்த சாக்குல வந்து உள்பாக்கு இதுல நெட்ல அப்படியா இந்த நெட்டை அடிக்கிட்டு
அப்படி இருந்தும் எல்லாம் மாமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீன் வந்து அதிகமாக இருக்கனால தான் வந்து இப்படி பண்ணுறாங்க.
இந்த மேல ரெஸ்டா தானே
மீன் வந்து கம்மியாக இருந்து தான் வந்து இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. கடைசியில் பார்க்கலாம் வந்து இது வந்து சக்ஸஸ் ஆகுச்சா இல்லையான்னு வந்து கடைசியில் வீடியோ வந்து பாருங்கள். மீன் பிடிச்சோமா இல்லையான்னு வந்து கிளைமேக்ஸில் பாருங்கள்.
போறியா?
போர் அடிக்குது.
முதிரா கரெக்ட் முடியும்.
வீடு.
ஏண்டா சோறாக்கணுமா வீட்டில் போய்?
ஆஹா, வீட்டில் போய் விளாடுவேன்.
அப்புறம் விளாடுவியா? இங்கே விளாடு.
எங்க விளாடுவாங்க? தனியாக இருக்கு, அப்பா திட்டுவாங்க.
ஆமாப்பா, தண்ணி வந்து வெளியே இல்லை. முண்டை முண்டா வெட்டி கொடு. போடு. போடு. ரெண்டு கவரை செஞ்சு வந்துட்டாங்க.
அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. இதெல்லாம் அரைச்சிட்டு போதில் இந்த இந்த சாக்கை எந்த சாக்கை இது? சரி, ஆ ஆ வேறு இருக்கட்டும். இங்கிட்டு இன்னொரு சாக்கை வந்து இன்னொரு சாக்கை போடுங்க. திருப்ப இந்த சாக்கை சூடு நல்லா ஊற்று. இந்த இதெல்லாம் இந்த பள்ளமாக கிடக்குப்பா ரொம்ப.
அது மண்ணை போட்டுக்கோங்க.
இது சரிதான்ப்பா தம்பி, இது கரெக்ட் தான். இந்த சாக்கு இந்த இன்னொரு சாக்கு இந்த தூரம் அரைச்சி போயிருங்க.
எந்த ஊரும் அதெல்லாம் இப்போ குண்டுக்கல்லை எடுத்து அந்த அம்மிக்கல்லை எடுத்துக்கிட்டு அடைக்கணும்.
வேறு வருமானம் வந்து இதில் நிற்கணும்.
உட்காருப்பா, நல்லா உட்காந்துருக்கிட்டேன்.
உட்காந்துச்சா?
தம்பி என்னன்ற இந்த இது பூரா கழிதானே? இது அப்படியே புல்லு பருக்க கறக்கா கட்டு, பருக்க அப்படியே கட்டு. ஒரு பையத்தை இப்போ அங்கே கூட சேடு மூட தொங்க விடுறாரு.
சரியா பாத்துங்க. இந்த கவனம் தான் இருக்கும்.
அப்பா இதெல்லாம் ஓகே தாப்பா.
இதெல்லாம் வந்து சுற்றி தான் தெரியாது.
அந்த கல்லை எடுத்துக்கிட்டு வைக்கிறேன், அந்த வைப்பாங்கண்ணா.
அந்த கல்ல
எடுத்த எடுத்த லவக்கம் முடியா கிராகிராய வச்சு அப்படியே மொழி வந்துடும்.
வெறும் பாய் இருந்தா சுத்தம் வச்சுருக்காங்க. என்னது?
நம்ம வீட்டிலலாம் தீத்த பாய் கிடந்துச்சு. வணக்கப்பா. இப்போ இல்லப்பா, அதை வச்சுவிட்டு இருக்கவங்க இருக்கவங்கிறானே, கேட்குறாரா?
யார் யாரு? ஏய், இந்த வச்சா தப்பா சாயாம இருக்கும். இல்லைன்னா இறங்கிட்டே இருக்கேன். இன்னும் தூக்கி வை. அதை வச்சே போட்ட நான் போட்டு இது இங்கே தான் தடங்கள் இருக்கும்.
இதுதான் நடக்கு.
இதெல்லாம் ஏறி விடு.
இந்த பலகை எடு சொல்கிறேன்.
நான் அதுக்கு தான் சாக்கை எடுத்துட்டு வந்தேன்.
இந்த பலகை எடு.
அது பழம் தான்ப்பா வாசமாக இருக்குது. இது ஏறு
ஓ, பலகை அங்கிட்ட அங்கிட்டும் பள்ளமாக போயிரும் பாரு.
ஏறிப்பா. நீ அதாட்டா தனியாக பாட்டு. இந்த இதை தூக்கி வை.
தரணு, ஒரு சின்ன கல் எடுத்துக்கிட்டோம்.
அது பேர் பஸ்ஸில் மறந்துருச்சா?
அந்த பக்கத்து அடைக்க மாட்டீங்களாமா?
எங்கிட்டு?
அந்த பக்கத்து பின்னாடி.
இந்த பழம் ஏற்றணும். ரொம்ப கீழே ஏற்றிக்கிட்டோம் வேற.
அதைத்தான் சொல்கிறேன், கேட்கல நீங்கள். பலகை உயரம் கம்மியாக இருக்குது, உயரம் கம்மியாக இருக்குன்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இதை தூக்கு, இதை தூக்கு,
பலகை உயரம் வேணும், அப்போ தான் தண்ணி விழுகிற சவுண்டு கேட்கும்.
போடு. இந்த அங்கே இறங்குற இடத்துல போடு. சவுண்டு கேட்க மாட்டேன். இந்த இங்கே தான் நம்ம சராசரி ஒன்று. இந்த உயரம் ஏற்றிட்டோம் ரொம்ப.
தருணே, எங்கே
கீழே கீழே குறைச்சிருந்தோம்னு வை.
என்னப்பா நீ தான் மண்ணு முட்டை போடணும், மண்ணு முட்டை போடணும்னு.
மண் முட்டை போட்டால் அதே உயரம் ஏறிடுச்சு. இந்த ஓட்டையில் அடைச்சிடு.
ஆமாம், அடுத்த வேலை பாருங்க.
ஏ பாரு பாரு பாரு,
இந்த ஏறு இல்லை. நான் ஒரு குஞ்சு பார்த்தேன், அந்த வெள்ளச்சாக்கு வரைக்கும் போய் ரிட்டர்ன் வந்துருச்சு. என்ன?
பார்த்துட்டியா? ஏறுப்பா அது. பாண்டி மீன் ஏறு, நீ பாரு. இந்த நான் அதை போய் எடுத்துட்டு வரவா பையன்?
எந்த பையன்?
இப்போ இதை சரி பண்ணணுமா என்ன எப்படி? இதில் ஒரு தகரம் மொத்தமாக வச்சு விட்டோம்னா
நீ நான் என்ன சொல்றேன், போய் பைய எடுத்துக்கிட்டு நான் அடைக்கிறேன்.
இந்த ஓட்டை என்ன அடைச்சு விடு.
என்ன தம்பி, நீ இன்னும் ஒரு கிராவல் விட்டு
பையன் எடுத்துட்டு வரவா?
பைய எடுத்துக்கிட்டு
வந்தாரு, அதை தள்ளுறனா கூட தள்ளிக்கலாம், தண்ணி அங்கிட்டு வெளியிற மாதிரி.
அப்போ
வேறு வந்துடும். அப்படி சரி விழுந்துச்சுன்னா போதும். இந்த வந்துதா? இந்த நண்டு வருது.
நண்டு நான் தான் பிடிச்சி போட்டிருக்கேன்.
எப்பா
அப்பதான்
நான் அந்த பையன் எடுத்துட்டாரு. இந்த ஒரு தண்ணி ஏறுது வச்சா இவ்வளவு இருந்தா போதும். அமுக்காத அமுக்காத, ரொம்ப அது பாட்டு கலகலன்னு போயிடும். பழகம்னா அதுக்கு தான் ஆப்பு வச்சுருக்கோம் நடத்தணும். இங்கே மட்டும்தான் நம்ம சரி பண்ணணும். இது மட்டமாக இல்லை.
மட்டமா இல்ல.
இந்த கல்லை இங்கே தள்ளுவோமா?
இந்த பலகை வச்சதே இப்போ ரொம்ப இடைஞ்சலா இருக்கு.
பழ வாட்டமா தப்பா இருக்கு.
பலகை இன்னைக்கு ஆட்டமா இருக்கு.
இல்லை, இதை எடுத்துக்கிட்டு இந்த பக்கத்தை இதை வச்சா பார்த்தா
இது அடைக்காம தண்ணி கூட முடிஞ்சது.
இந்த குச்சி வச்சிருப்பா.
ஏன்
இந்த இதுக்கு
ஏப்பா
அந்த இதுக்கு காசு பிடிக்கிறாங்க.
காசெல்லாம் புடுங்காது.
இது சரியாக நிற்கிறாங்க. இந்த ஸ்கூல் சரியாக நிற்கிறாங்க.
ஓய்.
இல்லைங்க.
சொல்லுது.
ம் சரி.